முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், மகா சிவராத்திரி 2025 தேதி, நேரம், சடங்குகள், பிரராக நேரம், விரத விதிகள் மற்றும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்தும் இதோ. 2025ஆம் ஆண்டில் மகா சிவராத்திரி புதன்கிழமை பிப்ரவரி 26 அன்று அனுசரிக்கப்படும். பக்தர்கள் சிவபெருமானின் மாபெரும் இரவை கொண்டாட தயாராகி வருகின்றனர். மகா சிவராத்திரியின் நேர்மறை மற்றும் ஆற்றல்கள் நெருங்கி வருவதால் முக்கியமான தேதிகள், பிரரார நேரங்கள், சடங்குகள் மற்றும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்தும் இங்கே குறிப்பிடுகிறோம். சிவபெருமானின் வாழ்வில் அன்று நடந்தவற்றின் பல விளக்கங்களை கொண்ட மகா சிவராத்திரி இந்துக்களும் சிவ பக்தர்களும் ஒவ்வொரு ஆண்டும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் ஒரு பண்டிகை மற்றும் நிகழ்வாகும். இது மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் ஆற்றல் மிக்க இரவுகளில் ஒன்றாகும். மேலும் சிவபெருமானின் பெயரில் வெளிப்படுவது இந்த நாளில் அற்புதங்களை செய்கிறது. காற்று பக்தி, அன்பு, மூல சக்தி மற்றும் நிச்சயமாக ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்ற கோஷத்தால் நிறைந்துள்ளது. மக்கள் பகல் முழுதும் இரவும் பகலும் பிரார்த்தனை செய்து தியானிக்கிறார்கள். ஆழ்ந்த தியானத்தில் பிரார்த்தனையில் அமர்ந்து தெய்வீகத்திடம் தங்களை அர்ப்பணித்து கொள்கிறார்கள். மகா சிவராத்திரி 2025 தேதி, நேரம் மற்றும் 2025ஆம் ஆண்டில் மகா சிவராத்திரி பிப்ரவரி 26 புதன்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. பஞ்சாங்கத்தின்படி பிப்ரவரி 26 2025 புதன்கிழமை மகா சிவராத்திரி. நிஷிதகால பூஜை நேரம் 12:09, அதாவது காலை முதல் 12:59 காலை வரை பிப்ரவரி 27. காலம் 12 மணி நேரம் 50 நிமிடங்கள். பிப்ரவரி 27ஆம் தேதி சிவராத்திரி பரண நேரம் காலை 6:48 முதல் காலை 8:54 வரை. ராத்திரி முதல் பிரரகர் பூஜை நேரம் பிப்ரவரி 26 அன்று மாலை 6:19 முதல் இரவு 9:26 வரை. இரண்டாவது பிரகர் பூஜை நேரம் பிப்ரவரி 26 அன்று இரவு 9:26 முதல் 12:34 வரை பிப்ரவரி 27. மூன்றாம் காலை பூஜை நேரம் 12:34 முதல் காலை முதல் 3:41 வரை பிப்ரவரி 27. நான்காம் காலை பூஜை நேரம் 3:41 முதல் காலை 6:48 வரை சதுர்த்தி திதி ஆரம்பம் பிப்ரவரி 26, 2025 அன்று காலை 11:08. சதுர்த்தி திதி முடிவடைகிறது பிப்ரவரி 27, 2025 அன்று காலை 8:54 மணிக்கு. இது அனைத்தும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், பார்த்து கொள்ளுங்கள். மகா சிவராத்திரியின் முக்கியத்துவம் மற்றும் முக்கியத்துவம். உலகெங்கிலும் உள்ள சிவ பக்தர்களுக்கு மகா சிவராத்திரி என்பது குறிப்பிடத்தக்க மற்றும் முக்கியமான நாட்களில் ஒன்றாகும். சிலருக்கு மகா சிவராத்திரி என்பது பல நூற்றாண்டுகள் காத்திருப்பு, தவம் மற்றும் சாதனாவுக்கு பிறகு சிவனும் பார்வதியும் இறுதியாக இணைந்த நாளாகும். இன்னும் சிலருக்கு அது பிரபஞ்ச படைப்பு, பாதுகாப்பு மற்றும் அழிவின் நடனமான தாண்டவத்தை நிகழ்த்திய இரவாகும். மேலும் சிலருக்கு சிவபெருமான் பூமிக்கு, குறிப்பாக அவரது நகரமான காசிக்கு இறங்கி கடவுள்கள் மத்தியில் மட்டுமல்ல, மனிதர்கள் மற்றும் சாதகர்களிடையேயும் மகிழ்ச்சியை பரப்பும் நாளாகும். சிலர் மகா சிவராத்திரியை பக்தியுடன் கடைபிடிப்பது கடந்த கால பாவங்களை நீக்கி மோட்சத்திற்கு வழிவகுக்கும் என்று நம்புகிறார்கள். இந்த இரவில் விழித்திருப்பது ஆன்மீக வளர்ச்சியை தருகிறது என்றும், இந்த நாளில் உண்ணாவிரதம் இருப்பது உடலையும் மனதையும் நச்சு நீக்குகிறது என்றும், இது ஒரு ஆழமான தனிப்பட்ட மற்றும் தூய்மைப்படுத்தும் அனுபவமாகும் என்றும் கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி சடங்குகள் மற்றும் பூஜை விதிகள். மகா சிவராத்திரி நாளில் பக்தர்கள் சிவபெருமானின் ஆசிகளை கேட்டு பெறவும் அதற்கு தகுதி உடையவர்களாகவும் இருக்க கடுமையான சடங்குகளை பின்பற்றுகிறார்கள். மேலும் இந்த சடங்குகளில் பெரும்பாலானவற்றை வீட்டிலேயே செய்ய முடியும் என்றாலும், சிலர் அவற்றை பிரபலமான சிவன் கோயில்களிலேயே அல்லது தங்கள் வீட்டிற்கு அருகிலுள்ள கோயில்களோ செய்ய விரும்புகிறார்கள். பக்தர்கள் சூரிய உதயத்திற்கு முன் அதிகாலையில் எழுந்து கங்காஸ்தானம் மற்றும் தண்ணீரில் குளித்துவிட்டு பின்னர் சுத்தமான ஆடைகளை அணிந்து கொண்டு வீட்டு கோயிலை சுத்தம் செய்வார்கள். இந்த நாளில் குறிப்பாக பூஜை செய்யும் போது மக்கள் வெள்ளை அல்லது காவி நிற ஆடைகளை அணிவார்கள். பலர் சிவன் கோயில்களுக்கு சென்று சிவலிங்கத்திற்கு நீர், பால் மற்றும் வில்வ இலைகளை அர்ப்பணிக்கின்றனர். மேலும் பால், தயிர், நெய், தேன் மற்றும் சர்க்கரை கலந்த பஞ்சாமிர்தத்தால் சிவபெருமானை வழிபடும் ருத்ராஷ்டக சடங்கிலும் பங்கேற்றனர். மக்கள் ஒன்றாக அமர்ந்து ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று உச்சரிக்கும் அந்த தனிப்பட்ட இடத்தில் அதை செய்யும் குழு மந்திர அமர்வுகளும் உள்ளன. மகா ருத்ராட்ச மந்திரம் அல்லது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிற மந்திரங்களின் குழு மந்திரங்களும் உள்ளன. பல பக்தர்கள் பொதுவாக நிர்ஜல விரதம் என்று அழைக்கப்படும் முழு நாள் விரதத்தையும் கடைபிடிக்கின்றனர். மேலும் சிவபெருமான் மீது மிகுந்த பக்தியுடனும் அன்புடனும் இதை செய்கிறார்கள். உண்மையில் அவர்கள் நான்காவது பிரசாரத்திற்கு பிறகு அதிகாலையில் மட்டுமே இந்த விரதத்தை முடிக்கிறார்கள். அதற்கு முன் அவர்கள் இரவு முழுவதும் விழித்திருந்து மந்திரங்களை உச்சரிப்பார்கள், பஜனைகளை பாடுவார்கள், தியானிப்பார்கள். இந்த இரவில் விழித்திருந்து சிவ பக்தியில் மூழ்குவது மக்கள் அவருடைய தெய்வீக சக்தியையும் ஆசீர்வாதங்களையும் பெற உதவுகிறது என்று கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி விரத விதிகள். சிவராத்திரி விரதம் சூரிய உதயத்தில் தொடங்கி நான்காவது பிரகாரம் முடிந்த மறுநாள் காலை வரை தொடர்கிறது. பக்தர்கள் இயற்கையில் தமிக்குணவு எதையும் சாப்பிடுவது இல்லை. மேலும் வெங்காயம், பூண்டு, மது, அசைவ இறைச்சி போன்றவற்றை தவிர்ப்பார்கள். 2025ஆம் ஆண்டில் மகா சிவராத்திரி நாளில் விரதம் இருக்கும் சிவ பக்தர்கள் பிப்ரவரி 26ஆம் தேதி பிரம்ம முகூர்த்தத்தின் போது தங்கள் விரதத்தை தொடங்கி பிப்ரவரி 27ஆம் தேதி பிரம்ம முகூர்த்தத்திற்கு பிறகு அதை கடைபிடிப்பார்கள். மகா சிவராத்திரி இரவில் பக்தர்கள் தியானம் மற்றும் ஜாக்கரன் செய்வதால் அவர்களின் உடல் எந்த உணவையும் பதப்படுத்தி ஜீர்ணிக்க அழுத்தம் இல்லாமல் அமைதியான உடலையும் மனதையும் பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உண்ணாவிரதம் இருக்கும் பக்தர் நாள் முழுவதும் அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். கோபத்தை தவிர்க்க வேண்டும். ஆன்மீக நடவடிக்கைகளில் அந்த நாளை கழிக்க வேண்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. லிங்க அபிஷேகம். மகா சிவராத்திரியின் மிக முக்கியமான பகுதிகளில் அபிஷேகம் செய்வதும் ஒன்றாகும். மேலும் சிவபெருமானுக்கு வழங்கப்படும் வெவ்வேறு பிரசாதங்கள் வெவ்வேறு அர்த்தங்களும் முக்கியத்துவத்தையும் கொண்டுள்ளன. உதாரணமாக சிவலிங்கத்திற்கு படைக்கப்படும் பால் அமைதியான வாழ்க்கைக்கு ஆசீர்வாதங்களை தரும் என்று நம்பப்படுகிறது. தேன் வாழ்க்கையிலும் உறவுகளையும் செழிப்பையும் இனிமையையும் ஈர்க்கும் என்று கூறப்படுகிறது. சிவபெருமானுக்கு படைக்கப்படும் தயிர் குளிர்ச்சியான விளைவை அளித்து நல்ல ஆரோக்கியத்தை தருகிறது. மேலும் வில்வ இலைகள் அல்லது வேல் பத்ரா சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தமானதாக நம்பப்படுகிறது. சிலர் சிவபெருமானுக்கு கரும்புச்சாறு, கங்காஸ்தானம் மற்றும் சந்தனத்தையும் படைக்கின்றனர். பார்க்க சிறந்த கோயில்கள். எல்லா பக்தி மற்றும் சேவையும் வீட்டிலிருந்தே தொடங்கினாலும் சிலர் மகா சிவராத்திரியின் பகலிலும் இரவிலும் கோயில்களுக்கு செல்வதை இயல்பாகவே விரும்புவார்கள். அங்கு அவர்கள் ருத்ராபிஷேகம் செய்கிறார்கள், மற்றவர்களிடம் சேர்ந்து மந்திரம் பாடுகிறார்கள், உள்ளுக்குள் தியானம் செய்கிறார்கள். மேலும் பெரும்பாலான மக்கள் வாரணாசியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயில், இந்து பல்கலைக்கழகத்தில் உள்ள காஷி விஸ்வநாதர் கோயில், உஜ்ஜயினியில் உள்ள மகா காளேஸ்வரர் கோயில் போன்ற கோயில்களுக்கு செல்ல விரும்புவார்கள். குஜராத்தில் உள்ள சோம்நாத் கோயிலும் உள்ளது. அங்கு பக்தர்கள் சிவபெருமானின் சக்திகள் தங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை தருவதாக நம்புகிறார்கள். அதே நேரத்தில் காசி விஸ்வநாதர் கோயிலில் உள்ள ஆரத்தி மக்களை அமைதி, அமைதி மற்றும் சிவபெருமானின் மீது கிட்டத்தட்ட அதீத அன்பால் நிரப்புகிறது. உஜ்ஜயினியில் உள்ள மகா காளேஸ்வரில் நடத்தப்படும் பஸ்ம ஆரத்தியையும் மக்கள் விரும்புகிறார்கள். மேலும் சிவபெருமான் புனித சாம்பலால் மூடப்பட்டு இருப்பார். இதுதான் மகா சிவராத்திரி தேதி, நேரம், முக்கியத்துவத்தை தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.